தற்போதைய அண்மைச் செய்தி, சென்னையின் பல்வேறு இடங்களில் பரவலாக மழை பெய்து வருகின்ற அண்மை நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். சென்னையின் பல்வேறு இடங்களில் தற்போது பரவலாகவே மழை பெய்து வருகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் முத்துக்குமார். வணக்கம் முத்துக்குமார், தற்போது சென்னையில் பரவலாகவே மழை பெய்து வரக்கூடிய நிகழ்வு குறித்தான கூடுதல் விவரங்கள்.
ஆ வணக்கம். அதாவது அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு, அதாவது இரவு ஏழு மணி வரை தமிழகத்துல நான்கு மாவட்டத்திற்கு, அதாவது சென்னை உட்பட நான்கு மாவட்டத்திற்கு மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்த நிலையில தற்பொழுது சென்னையில பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை என்பது பெய்து வருகிறது. அதாவது தென்னிந்திய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி என்பது நிலவி வருகிறது. இந்த நிலையில தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே அடுத்த ஏழு தினங்களுக்கு அந்த மழைக்கான வாய்ப்புகள் தொடர்பான அறிவிப்பை சென்னை வானிலை ஆய்வு மையம் மதியம் வெளியிட்ட நிலையில தமிழகத்துல பல்வேறு பகுதிகளில் விட்டுவிட்டு மழை என்பது பெய்து வருகிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்குமே கடந்த சில நாட்களாகவே மாலை வேளை மற்றும் இரவு நேரங்கள்ல இந்த மழை என்பது பெய்து வந்த நிலையில தற்பொழுது மாலை இன்று, அதாவது இன்று சரியாக ஐந்து முப்பது மணிக்கு மேல பல்வேறு பகுதிகளில் அந்த மழை என்பது பெய்து வருது. குறிப்பாக சரியாக நான்கு மணிக்கு சென்னை வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து ஒரு அறிக்கை என்பது வெளியிடப்பட்டது. அந்த அறிக்கையில சென்னை அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அண்டை மாவட்டங்களான திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட நான்கு மாவட்டத்திற்கு இரவு ஏழு மணி வரை மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அதன் அடிப்படையில தற்பொழுது சென்னையை பொறுத்த வரைக்குமே பரவலாக மழை என்பது பெய்து வருகிறது. குறிப்பாக நம்ம இருக்கக்கூடிய பகுதியானது வளசரவாக்கம், விருகம்பாக்கம், அதே போல கே கே நகர், அசோக் பில்லர், மேலும் கிண்டி, ஈக்காடு தாங்கல் உள்ளிட்ட பகுதிகளிலும், அண்ணா சாலை, மயிலாப்பூர், மந்தவெளி உள்ளிட்ட பகுதிகளிலும், புறநகர் பகுதிகளிலும் தற்பொழுது மழை என்பது பெய்து வருகிறது. வளசரவாக்கம் பகுதியை பொறுத்த வரைக்கும் அதிக அளவிலே மழை என்பது பெய்து வருவதன் காரணமாக பல்வேறு பகுதிகளில், அதாவது பணி முடித்து விட்டு செல்லக்கூடிய பொதுமக்கள் அந்தந்த பகுதிகளில் தஞ்சம் அடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக மாலை வேளைகளில் தொடர்ச்சியாக மழை என்பது பெய்து வருவதன் கூடியதாக கடந்த சில நாட்களாகவே வாகன ஓட்டிகளும் சரி பொதுமக்களும் சரி தொடர்ந்து அவதி அடைந்து வருகிறார்கள். தற்பொழுது இந்த மழை பெய்து வருவதன் காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு சில பகுதிகளில் அந்த போக்குவரத்து நெரிசல் என்பதும் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மழை பெய்து வருவதன் காரணமாக மதிய வேளைகள்ல லேசான வெயிலின் தாக்கம் இருந்தாலும் கூட மாலை வேளைகள்ல அந்த மழை பெய்திருப்பது சற்று குளிர்ந்த சூழல் காணப்பட்டாலும் கூட கடந்த சில நாட்களாக மூன்று ரெண்டு மூன்று நாட்களாகவே மாலை வேளையில அந்த மழை பெய்து வருகிறது. ஒரு விதத்துல தாழ்வான பகுதியில பொதுமக்கள் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அந்த சூழலும் இருக்கிறது. இந்த நிலையில தற்பொழுது இந்த மழை தொடர்பான அறிவிப்பு அடிப்படையில இரவு ஏழு மணி வரையுமே நான்கு மாவட்டத்திற்கு மழை வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்த அடிப்படையில் தற்பொழுது சென்னையில பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. வாகன ஓட்டிகளும் சரி பொதுமக்களும் சரி அங்கங்கே தஞ்சம் அடைந்திருக்கிறார்கள். ஏழு மணி பிறகு அடுத்த கட்ட தகவல் சென்னை வானிலை ஆய்வு மையத்திலிருந்து வெளியிடும் என அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள்.
மழை குறித்தான விவரங்களுக்கு நன்றி.